அருட்பெருஞ்சோதி. வருகின்ற ஜூலை மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:30 மணி முதல் தொடங்கி மாலை 6 மணி வரைக்கும் கிரிவலப்பாதையில் வாயுலிங்கம் எதிரில் அமைந்துள்ள நமது வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தில் வள்ளல் பெருமானாரின் சன்மார்க்க நெறியை தழுவிய ஒரு நாள் சன்மார்க்க ஆன்மீக பயிற்சி முகாம், தியான அனுபவ முகாம் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி முகாமில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம்னா, நீங்கள் தமிழகத்தை தாண்டி பல மாநிலங்களில் எங்கே இருக்கிறவங்களும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். வெளியூர் அன்பர்கள் முதல் நாள் இரவே தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த பயிற்சி முகாமில் வள்ளல் பெருமான் கூறிய ஞான சத்சங்கம், ஞான உபதேசங்கள், ஜோதி தியானம், வள்ளல் பெருமான் கூறிய ஆரோக்கிய ஞான மூலிகை குறிப்புகள், திருவருட்ப கூட்டு வழிபாடு என்று சொல்லி அற்புதமான வள்ளல் பெருமானினுடைய அருளையும் குருவருளையும் திருவருளையும் பெறுவதற்குமான ஒரு நாள் பயிலரங்கம். இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. முன்பதிவு செய்வதற்கான எண்கள் விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.